ஏண்டி இப்படி ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்க? மனுஷனை கொஞ்சமாவது வேலை பார்க்க வர்றியா?
உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியுமா புரியாதா? என் பிளேட்ல யாரும் சாப்பிடுறது எனக்கு பிடிக்காது.
நான் எங்கடி உன் பிளேட் எடுத்தேன்?
நீங்க ஒண்ணும் எடுக்கல, உங்க அம்மா தான் எடுத்திருக்காங்க. எடுத்ததும் பத்தாம எனக்கு தெரியாம இருக்கணும்னு நீட்டா கழுவி கொண்டு போய் வச்சிருக்காங்க. எனக்கு என் பிளேட்ல நான் மட்டும் தான் சாப்பிடணும்.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடி? உங்க அம்மாவா இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாட்டியா? இரு மா, எதுக்குமா அவ பிளேட் எடுத்த?
நாலு மணி வரைக்கும் அவள் பேங்க்லேருந்து வந்துடுவான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்ப்பா. ஆனால் அவள் வர லேட்டாயிருச்சுப்பா. ரொம்ப பசிச்சிருச்சுப்பா. அதனால தான்ப்பா சாப்பிட்டேன். அது அவ தட்டுன்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுப்பா. தெரியாம தான்ப்பா எடுத்தேன். அதே மாதிரி எடுத்ததை நான் சுத்தமாக கழுவி வச்சுட்டேன்ப்பா.
அம்மா, நேற்று நைட் நம்ம எங்கே சாப்பிட்டோம்?
நேத்து நைட் நம்ம எங்க இங்கே சாப்பிட்டோம், ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட்டோம்.
ஹோட்டல்ல உங்களோட பிளேட்லயாம்மா நீங்க சாப்பிட்டீங்க? அப்போ மட்டும் அடுத்தவங்க சாப்பிட்ட பிளேட்ல நீங்க சாப்பிட்டது உங்களுக்கு பிரச்சனை இல்லை.